ஒரு மாபெரும் ஒரு பயங்கரமான ஒரு கொள்ளைக்காரன். இந்த நாடு இவ்வளவுக்கு சீரழிந்து போவதற்கு காரணமானவர் தற்போதைய எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி தான். உங்களுக்கு தெரியும், மத்திய வங்கியில் பயங்கரமான கொள்ளை நடந்தது. சுமார் பதினாறாயிரம் கோடிக்கு மேற்பட்ட இந்த கொள்ளையை ஈடுபட்டார். இன்று அவருடன் சேர்ந்திருப்பது சகல கொள்ளைக்காரர்களும் என்பதை நான் சொல்லி தெரியவில்லை. வந்திருக்கின்ற ஒவ்வொருவரும், ஏன் இன்று வந்திருக்கின்ற சகலருக்கும் நன்றாக தெரியும். யாராவது ஒருவர் ஒரு முஸ்லிம் அரசியல்வாதி இந்த நாட்டின் ஜனாதிபதி தற்போது ஜனாதிபதி சேர்ந்திருப்பவர் ஏதாவது மக்கள் செல்வாக்குள்ளவரா? மக்களுக்காக ஏதாவது சேவை செய்தவர்களா? மக்களால் ஓரங்கட்டப்பட்டவர்கள் முஸ்லிம் என்ற பெயருடன் இன்றைக்கு உலாவி வருகின்றார். அண்மையில் காத்தாங்குடியை சேர்ந்த ஒரு அரசியல்வாதி சொன்னார், மிகவும் வேதனையான ஒரு விடயம், தன்னை சேர்க்கையாளர்களை இந்த என்பிபி ஆட்சிக்கு வந்தால் ஊக்குவிக்கும் என்று சொல்லி. நான் நினைக்கிறேன், அவர் ஒரு கலாநிதி, ஒரு பார்லமெண்டத்தை கொண்டு வந்த ஒரு மன்னிக்க ஒரு யூனிவர்சிட்டியை கொண்டு வந்தேன்னு சொல்கிறார். ஆனால் இதை வாசிக்காம அவர் சொல்லுவதுதான் பெரிய வேதனையா இருக்கு. முஸ்லிம்களில் இருந்து எப்படி இந்த வாக்குப்பதிவை சின்னமினமாக்க வேண்டும் என்பதைத்தான் அண்மையில் காத்தான்குடி இருந்த ஒரு அரசியல்வாதி கையில் எடுத்த விடயம். அதாவது தேசிய மக்கள் சக்தியின் முன்மொழிவில் தன்னினை சேர்க்கையாளர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று சொன்ன விடயத்தை கூட விளங்காத ஒரு நபர். ஏனென்றால் இலங்கையில் சுமார் ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட தன்னிலை சேர்க்கையாளர்கள் இலங்கையில் இருக்கின்றார்கள். பகடி நாட்டின் ஜனாதிபதியும் கூட. இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்தவர்கள் எல்லோரும் ஒன்று இனவாதத்தை வைத்து ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள், மற்றது குடும்ப ரீதியான ஆட்சிகளை மேற்கொண்டிருந்தார்கள். இன்னும் சில பேர் நாங்கள் பரம்பரையாக இந்த நாட்டை ஆண்டவர் என்று கொள்ளையடித்துக் கொண்டிருந்தார்கள். சிலவர்களுக்கு ஆட்சி செய்வதற்கு எந்த விதமான சந்தர்ப்பமும் இருக்கவில்லை. ஆனால் சர்வதேசத்துடன் தொடர்பானவர்களாக இருந்தார்கள். எனவே போனது போகட்டும். தற்போது இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கின்றவர் இந்த நாட்டுக்கு எப்படி ஜனாதிபதியாக வந்தார் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். இன்று அவரும் இந்த தேர்தல் களத்தில் இருக்கின்றார். ஒரு மாபெரும் ஒரு பயங்கரமான ஒரு கொள்ளைக்காரன். இந்த நாடு இவ்வளவுக்கு சீரழிந்து போவதற்கு காரணமானவர் தற்போதைய எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி தான். உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், மத்திய வங்கியில் பயங்கரமான கொள்ளை நடந்தது. சுமார் பதினாறாயிரம் கோடிக்கு மேற்பட்ட இந்த கொள்ளையை ஈடுபட்டார். அவரை நண்பர் என்று சிங்கப்பூரில் உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக வந்தார். ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மேலும் இன்று அவருடன் சேர்ந்திருப்பது சகல கொள்ளைக்காரர்களும் என்பதை நான் சொல்லி தெரியவில்லை. வந்திருக்கின்ற ஒவ்வொருவரும், ஏன் இன்று வந்திருக்கின்ற சகலருக்கும் நன்றாக தெரியும், அந்த கொள்ளைக்காரர்கள் தான் இன்று அவருடன் சேர்ந்திருக்கின்றார். சில பேர் இன்றை கதைத்துக் கொள்கின்றார்கள், அவர் இந்த நாட்டை வந்ததுக்கு பிற்பாடுதான் வரிசையும் இல்லாமல் போனது.
சரி, வருஷ யுகத்தை ஏற்படுத்தியவர் யார்? பாராளுமன்றத்தில் அவரை பார்த்து கொள்ளைக்காரன் என்று கூறியவர்களும் இவர் மற்றவரை பார்த்து கொள்ளைக்காரன் என்று கூறியவர்கள் தான் இன்று இந்த நாட்டை ரெண்டு பேரும் சேர்ந்து கொள்ளைக்காரர்கள் தான் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். நீதிமன்றம் அண்மையில் ஒரு தீர்ப்பை வழங்கியது, அது உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த நாட்டை கொள்ளையடித்தவர்கள் ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தினால் தான் இந்த நாடு இவ்வளவுக்கு சீரழிந்தது என்று இன்று அவருடன் உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் எங்கள் நாட்டின் ஜனாதிபதி. அவருடன் சேர்ந்திருக்கும் முஸ்லிம் அரசியல்வாதிகளை பாருங்கள். யாராவது ஒருவர் ஒரு முஸ்லிம் அரசியல்வாதி இந்த நாட்டின் ஜனாதிபதி தற்போது ஜனாதிபதி சேர்ந்திருப்பவர் ஏதாவது மக்கள் செல்வாக்குள்ளவரா? மக்களுக்காக ஏதாவது சேவை செய்தவர்களா? மக்களால் ஓரங்கட்டப்பட்டவர்கள் முஸ்லிம் என்ற பெயருடன் இன்றைக்கு உலாவி வருகின்றார். அதில் தான் அண்மையில் காத்தான்குடியைச் சேர்ந்த ஒரு அரசியல்வாதி சொன்னார், மிகவும் வேதனையான ஒரு விடயம், தன்னிலை சேர்க்கையாளர்களை இந்த என்பிபி ஆட்சிக்கு வந்தால் ஊக்குவிக்கும் என்று சொல்லி. நான் நினைக்கிறேன் அவர் ஒரு கலாநிதி, ஒரு பார்லமெண்டத்தை கொண்டு வந்த ஒரு மன்னிக்கவன் ஒரு யூனிவர்சிட்டியை கொண்டு வந்த என்று சொல்கிறார். ஆனால் இதை வாசிக்காமல் அவர் சொல்லுவதுதான் பெரிய வேதனையா இருக்கின்றது. இன்று நான் வருகின்ற பொழுது ஒரு மௌலவி ஆசிரியர் சொன்னால், சார் இது சம்பந்தமாக நீங்கள் கொஞ்சம் விளக்கம் தாருங்க, விளக்கம் கொடுங்க சார் என்று. பொய்யான எனக்கு முன் பேசிவிட்டு சென்ற தோழர் ஆலம்பாவா சார் அவர்கள் மிக அழகாக அந்த விஷயத்தை சொன்னார். இட்டு கட்டப்பட்ட சில விடயங்கள் உங்களுக்கு தெரியும். காய்க்கின்ற மரங்கள் தான் கல்லறியும் பொல்லறியும் என்று சொல்வார்கள். அதே போலதான் இந்த நாட்டில் இருபத்தி ஓராம் தேதி இந்த ஆட்சியை தீர்மானிக்கப்பட போகிறது தேசிய மக்கள் சக்தி. அதை வீழ்த்துவதற்கான பல கூறுகள் தான் இதுகள். முஸ்லிம்களில் இருந்து எப்படி இந்த வாக்குப்பதிவை சின்னமினமாக்க வேண்டும் என்பதைத்தான் அண்மையில் காத்தான்குடி என்ற ஒரு அரசியல்வாதி கையில் எடுத்த விடயம். என் அன்பார்ந்த என் தோழர்களே, அந்த விடயத்தை மட்டும் நான் தெளிவுபடுத்தி விட்டு சொல்லலாம். எவ்வளவான ஒரு பொய்யான விடயங்களை அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்று. அதாவது தேசிய மக்கள் சக்தியின் முன்மொழிவில் தன்னிலை சேர்க்கையாளர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று சொன்ன விடயத்தை கூட விளங்காத ஒரு நபர். ஏனென்றால் இலங்கையில் சுமார் ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட தன்னிலை சேர்க்கையாளர்கள் இலங்கையில் இருக்கின்றார்கள். பகடி நாட்டின் ஜனாதிபதியும் கூட. எனவே அந்த தன்னிலை சேர்க்கையாளர்களால் இலங்கையில் பல நோய்கள் பரவுகின்றன. சிபிலிஸ், கெனோரியா, எய்ட்ஸ் போன்ற நோய்கள். அந்த நோய்களை தீர்ப்பதற்காக வெளிநாடுகளிலிருந்து மருந்துகளை நாங்கள் இறக்குமதி செய்வதற்காக இலங்கை அந்நிய செலாவணியாக அறுநூத்தி எண்பது கோடி ரூபாவை ஒவ்வொரு வருடாந்தம் செலவழிக்கின்றன. என் அன்பார்ந்த தோழர்களே, எனவே அந்த தன்னின சேர்க்கையாளர்களை மேலும் பரவாமல் பாதுகாப்பதற்கு, மேலும் பரவாமல் இருப்பதற்காகத்தான் ஒன்று சேர்ந்து அவர்களுக்குரிய ஒரு வழிகளை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் தேசிய மக்கள் சக்தி ஒரு முன்மொழிவு செய்யப்பட்டது. அது சட்டமூலமாக்கப்படவில்லை. சட்டமூலமாக்கப்படுவதாக இருந்தால் அது ஒன்று பார்லிமெண்ட்டுக்கு செல்ல வேண்டும். அப்போது கூட சில திருத்தங்கள் ஏற்படும். இலங்கை அரசியலமைப்பு உங்களுக்கு தெரியும். இலங்கை ஒரு பௌத்த நாடு. பௌத்த மதத்தின் மிக கண்டிப்பான ஒரு விடயங்கள் தான் இந்த தன்னினை சேர்க்கை. எனவே நிச்சயம் அந்த விடயத்தை விடலாமா? விடுவார்களா? எனவே அவன் சுமத்தும் போதும் தன்னை அறியாமைக்காக அவனங்களை சுமத்தப்படாது. இன்று பல பேர் முஸ்லிம் அரசியல்கள் இப்படித்தான் இருக்கின்றது. எங்களை ஏமாற்றுவதற்காகவும் எங்களை கூறுகளை போடுவதற்காகவும் இப்படியான சில விடயங்களை செய்து உங்களை நம்ப வைத்துக் கொள்கின்றார்கள். இது காலத்துக்கால் நடக்கின்ற விஷயம். பொட்டணி வியாபாரிகள் போல் அழகான கவர்ச்சியா வந்து சில கதைகளை கதைப்பார்கள், மற சென்று விடுவார்கள். இதுதான் தற்போது அரங்கேறி வருகின்றன. என் அன்பார்ந்த என் தோழர்களே, இங்கு வந்திருக்கின்ற அன்பார்ந்த என் பெருமக்களே, சகோதர சகோதரிகளே, எனவே நாங்கள் அவர்கள் சொல்லுகின்ற எல்லா விடயங்களுக்கும் விளக்கம் கொடுக்க முடியாது. நீங்கள் இன்னும் எதிர்வருகின்ற இந்த இருபத்தி ஓராம் தகதி இந்த நாட்டிலே நிச்சயமாக ஆட்சி அமைக்கப்பட போகிறது தேசிய மக்கள் சக்தி தான் என்பதை அண்மையில் இருக்கின்ற ஜனாதிபதி கூட சொல்லிவிட்டார். நிச்சயமாக அனுரவை யாரும் வெல்ல முடியாது என்று சொன்னார். சொல்லவில்லையா? சொல்லவில்லையா? அவர் சொன்னார். ஏன்? அவர் வயசுக்கு அவருக்கு வந்த அந்த அனுபவ உண்மை, அது உண்மை. சகல ஆய்வுகளும் தற்போது கருத்து கணிப்பில் நிச்சயமாக இந்த நாட்டில் தேசிய மக்கள் சக்தி தான் ஆட்சி செய்யும் என்று கூறப்பட்டது. அரச உத்தியோகத்தர்கள் தற்போது தபால் மூல வாக்களிப்பு இருநூற்றி நாற்பது தொழிற்சங்கங்கள் ஒன்று சேர்ந்து போராடியது. ஒரு மரியாதை நிமித்தம் இந்த நாட்டு ஜனாதிபதி அவர்களை அழைத்து வந்து என்ன விடயம் என்று கேட்கவில்லை. ஆனால் இன்று அவர் சொல்லுகின்றார், அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பாம் என்று. ஒரு வேடிக்கையான விடயமே. வயசு போக சில ஆட்களுக்கு புத்தி மங்குவது, அந்த நிலைமை அந்த ஆளுக்கு ஏற்பட்டது. பாவம். ஏனென்றால் ஒவ்வொருவர் நாம் நான் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொருவருக்கும் ஒரு தங்கச் செயின் தருவேன் என்று சொன்னதான் இப்போ இருக்கிற இந்த நாட்டு ஜனாதிபதி. முடியுமா?
எனவே இப்படியான போலி பிரச்சாரங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அதே போலதான் நாளை கூட சில இடங்கள் அரங்கேற்றப்படலாம் பல போலியான சில விடயங்களை. இந்த நாட்டை ஆட்சி செய்வதற்கு அவர் தகுதியானவரான் பாருங்கள். எந்த விதத்திலும் ஒரு தகுதியற்றவர், பாவம், எந்த அனுபவம் இல்லாத ஒருத்தர். இன்று நன்றாக பாருங்க, ரணில் அவரது குடும்பம் ஒரு அரசியல் பின் பின்புலத்தில் ஒரு அரசியல்வாதிகளாக இருந்தது. சஜித் பிரேமதாசா இந்த நாட்டில் பிரேமதாசாவின் ஒரு வம்சம். அதே போல் மூணாவது பல போட்டியா இருக்கிறது தோழர் அனுரகுமார திசாநாயக்கா. இப்போது எங்களை தலைமுறை ஆற்றி வைத்த ஆம்பாசர் சொன்னார், மிகவும் வறிய ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர். எனவே அன்பார்ந்த என் தோழர்களே, உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கின்றேன், வறுமையின் கஷ்டத்தை வாழ்க்கையை உணர்ந்தவர் தான் எங்கள் தோழர் அனுரகுமார திசாநாயக்கா. எனவே நிச்சயமாக இந்த இலங்கையை ஒரு வளமான நாட்டாக அவர் மாற்றி அமைப்பார் என்பது எவ்வித சந்தேகமும் இல்லை. எனவே இருபத்தி இரண்டாம் தேதி இந்த இலங்கை நாடு ஒரு வரலாற்றை காணும். நிச்சயமாக ஏழைகளின் தோழமையுடன் இந்த நாட்டில் ஒரு வறுமையை ஒழிக்கின்ற ஆட்சி ஏற்படுத்தப்படும் என கூறியவனாக எனக்கும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.